ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இந்திய அரசியல் வரலாற்றில் இருளடைந்த பகுதியாக கருதப்படும் அவசரநிலை பிரகடன தினத்தை மத்திய அரசு கடந்த ஆண்டு முதல் அனுசரித்து வருகிறது. ஜனநாயக படுகொலையின் அரங்கேற்றமாக கருதப்படும் ஜூன் இருபத்தைந்தாம் தேதியன்று பறிபோன தனிமனித சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் போன்றவற்றை நினைவூட்டும் வகையில் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் எம் பாலசுப்ரமணியத்துடன் ஒரு நேர்காணல். உடன் உரையாடுகிறார் சென்னை வானொலி நிலைய செய்திப் பிரிவின் துணை இயக்குநர் திரு ரே சிதம்பரநாதன்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு விவாத நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நல்ல ஜனநாயக நாட்டிற்கு அடிப்படையே கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் மற்றும் அடிப்படை சுதந்திரம் தான். இதனை வழங்குவது ஒரு நல்ல அரசியல் சாசனத்தால் மட்டுமே முடியும். அந்த வகையில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக கருதப்படும் இந்தியாவின் வலுவான அரசியல் சாசனம் அமைந்திருப்பதே அதற்கு ஒரு நல்ல காரணமாக அமைந்திருக்கிறது. அந்த அரசியல் சாசனத்திற்கே சவால் விடும் வகையில் அந்த அரசியல் சாசனத்தை படுகொலை செய்து நமது சுதந்திர நாட்டின் வரலாற்றில் இருபத்தி ஓரு மாதங்களை இருண்ட மாதமாக கொண்டு வந்த அந்த அரசியல் சாசன படுகொலை சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் நாம் இப்பொழுது அரசியல் சாசன படுகொலை தினம் என்பதை கடைபிடித்து வருகிறோம். அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தன் மீது சுமத்தப்பட்ட வேறு சில குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காகவும் தனது பதவி பறிபோகிறதே என்பதை தவிர்ப்பதற்காகவும் கொண்டு வந்த அவசர நிலை காரணமாக இந்த நாடே அவதிப்பட்டது. ஒவ்வொரு தனி மனிதரும் அவதிப்பட்டனர். காரணம், நமது அரசியல் சாசனம் வழங்கிய அனைத்து உரிமைகளையும் அந்த அவசர நிலை பறித்தது. நமது அரசியல் சாசனத்தின் ஒரு சிறப்பு அம்சமே இந்த அரசியல் சாசனம் கொடுத்த சுதந்திரத்தை கூட முக்கிய காரணங்களுக்காக நிறுத்தி வைக்கலாம் என்ற ஒரு விதிமுறையையும் அதில் கொடுத்திருந்ததுதான். போர் நிகழ்ந்தால், உள்நாட்டு கலகம் ஏற்பட்டால், வெளிநாட்டிலிருந்து கலகம் ஏற்பட்டால் என்பது உள்ளிட்ட காரணங்களை காட்டி நாட்டில் அவசர நிலையை நாம் கொண்டு வரலாம் என்ற ஒரு ஷரத்து அங்கே இருந்தது. ஆனால் தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக உள்நாட்டு கலகம் என்ற ஒரு பெயரில் தடையை கொண்டு வந்து நம்மை அவதிக்குள்ளாக்கினார்கள். இதில் ஒவ்வொரு இந்தியரும் பாதிக்கப்பட்டார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பத்திரிகையாளர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டனர், பத்திரிகைகள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டன. அந்த காலகட்டத்தில் இன்றைக்கு இருப்பது போல் சமூக ஊடகங்கள் கிடையாது. ஆனால் பத்திரிகைகள் மட்டுமே மக்களுக்கு செய்திகளை வழங்கி கொண்டிருந்தன. அன்றைய அரசும் பத்திரிகைகளின் கழுத்தை நெரிப்பதிலேயே தான் கவனம் செலுத்தியது. அந்த வகையிலே தான் இளம் தலைமுறையினர் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள நாம் நமது அலுவலகத்திற்கு மூத்த பத்திரிகையாளர்களை அழைத்து அவர்களது கருத்துக்களை நாம் கேட்டு வந்தோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்மிடையே நமது நிலையத்தில் அமர்ந்திருப்பது மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான திரு எஸ் எம் பாலசுப்ரமணியம் அவர்கள். அது நெருக்கடி நிலை ஏற்பட்ட காலத்தில் ஒரு மாணவராக நாடு எப்படி இருந்தது என்பதை நேரில் கண்ட தனது அனுபவங்களை இங்கே நம்மிடையே பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். வணக்கம் திரு எஸ் எம் பாலசுப்ரமணியம் அவர்களே.
வணக்கம்.
வானொலி கேட்குற நேயர்கள் எல்லாமே இளைஞர்கள் தான். இப்போ நான் வந்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்ட போது எனக்கு வயசு ஏழு. எனக்கு ஒரு சம்பவம் தான் நினைவு இருக்கிறது. எங்கள் வீட்டு ஜன்னல் வழியாக பார்க்கும்போது பேருந்து நிறைய காவல்துறையினரை கொண்டு வந்து யாரையோ பிடிக்கிறதுக்கு ஓடுறாங்க, அவர் தப்பிச்சு போறாரு, அவர் அரசியல் கைதி அப்படின்னு அப்போ சொன்னாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கல்லூரி மாணவராக உங்களுடைய முதுகலை முடித்ததா நீங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்கள் அனுபவம் என்ன, அதை சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து என்பது நான் வந்து எம்ஏ முடித்துவிட்டு ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் நான் இருந்தேன். அதோடு மட்டுமல்ல, இந்த சமூகத்தை தொடர்ந்து உற்று நோக்கி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஒரு அரசியல் கண்ணோட்டமும் கொண்டவனாக நான் இருந்தேன். ஆகவே இந்த பின்னணியில்தான் நான் அந்த அவசர நிலை பிரகடனம் என்று சொல்கிற எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நெருக்கடி நிலையையும் நான் பார்த்தேன். அந்த காலகட்டத்தில் இந்த அவசர நிலை பிரகடனம் என்று நாடு முழுவதும் வந்ததை பத்திரிகைகளின் வாயிலாக தெரிந்து கொள்ள முயன்ற போது அதை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான் சரியான உண்மை. ஏனென்று சொன்னால், அந்த நெருக்கடி நிலை காலத்தினுடைய எதிர்வினைகளை நீங்கள் பத்திரிகைகளிலே பார்க்க முடியாது, வானொலியில் கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இதை எப்படி அணுகுவது என்பதற்காக மாற்றுக் கட்சிகளுடைய பத்திரிகைகளையும் நான் பார்த்தேன். அங்கே மிகப்பெரிய அவலம் என்னவென்று சொன்னால், ஒரு பத்திரிகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு வந்த அந்த பத்திரிகையிலே தலையங்க பகுதியிலே வெள்ளையாக விட்டிருந்தார்கள். இதுதான் நிலைமை.
அந்த காலகட்டத்தில் அந்த பத்திரிகை சுதந்திரத்தின் குரல் வலை நெரிக்கப்படுகிறது என்பதை உங்களால் உணர முடிந்ததா?
ஒரு தலையங்கம் எழுதுகிற அந்த பகுதி இருக்கிறது அல்லவா, தலையங்கம் எழுதாமல் விட்டால் வேறு, அதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் தலையங்கம் எழுதுகிற பகுதியை வெள்ளையாக விடுவது என்பதை பற்றி நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய கடுமை உங்களுக்கு தெரியும்.
அந்த தலையங்கத்தில் எழுதிய கருத்தை விட அது மிகவும் தாக்கத்தை
ஏற்படுத்தியது உண்மை. ஏனென்று சொன்னால், ஒரு தலையங்கத்தை எழுதி அதை அதற்கான தணிக்கை அதிகாரிக்கு அனுப்ப வேண்டும். அவர் கிட்டத்தட்ட அந்த தலையங்கத்தை முழுவதுமாக நிராகரித்து விட்டார். அடுத்த நாள் காலையிலே பத்திரிகையிலே தலையங்கம் வர வேண்டும். ஆனால் முழுமையாக நிராகரித்த பின் மீண்டும் எழுதி அனுப்பினால் அவர் அதை ஏற்பாரா மாட்டாரா திருத்துவாரா என்பதெல்லாம் தெரியாது. உடனே அங்கே இருந்த அந்த ஆசிரியர் குழுவிலே இருந்தவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எண்ணத்தை எழுத என்று ஒரு கேள்விக்குறியையும் போட்டு அந்த பகுதியை முழுவதும் வெள்ளையாக விட்டு விட்டார்கள். இதை அவர்களால் தடுக்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அதில் அரசுக்கு எதிராக எதுவும் இல்லை. ஒரு பத்திரிகையை வெள்ளை கருப்பு வெள்ளையாக கொண்டு வர வேண்டுமா, வெள்ளையாக இருக்க வேண்டுமா என்பதை நிர்வாகம் தான் தீர்மானிக்கும். ஆகவே அந்த பகுதியிலே வெள்ளையாக விட்டது என்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வாசகர்களிடத்திலே ஏற்படுத்தியது. அப்பொழுது இவ்வளவு கடுமையாக இந்த நெருக்கடி நிலை இருக்கிறதே என்கிற எண்ணம் வந்தது. மற்றொன்று, இந்த சிக்கன நடவடிக்கை என்கிற பெயரிலே அவர்கள் செய்த பல வேலைகள் கொஞ்சம் நெருடலாகத்தான் எனக்கு இருந்தது. ஏனென்று சொன்னால், நம்முடைய பண்பாடே எல்லாவற்றையும் கொண்டாடுகிற பண்பாடு. அந்த பண்பாட்டுக்கு ஒரு தடை அல்லது ஒரு கட்டுப்பாடு வந்தது என்பது உண்மையிலேயே ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமாக நான் பார்த்தேன்.
இந்த கட்டுப்பாடு என்பது உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
அப்பொழுது என்னவென்று சொன்னால், ஒரு திருமணம் என்று சொன்னால் பத்திரிகை அச்சிட முடியாது, அதற்கு ஒரு கட்டுப்பாடு. உங்கள் சௌரியத்திற்கு நீங்கள் விருந்தினர்களை அழைக்க முடியாது. இதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று சொன்னால், திருமணத்திற்கு நூறு பேர் தான் வர வேண்டும், அதற்கு மேல் வரக்கூடாது. இதை எப்படி கண்காணிப்பது என்று சொன்னால், அந்த சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளினுடைய அதிகாரிகள் மண்டபத்திற்கு வெளியே அவர்கள் அதை கண்காணிப்பார்கள்.
அப்போ மக்கள் மத்தியில் அது ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்காதா அந்த காலகட்டத்தில்?
நீங்கள் கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்கு இது சம்பந்தமான தகவல்கள் வெளியே செல்ல வேண்டும் அல்லவா? இன்றைக்கு இருப்பதை போல எதைக்கெடுத்தாலும் ஒரு போனை வச்சு ஒரு படம் எடுத்து அல்லது ஒரு செய்தியை பதிவு செய்து அதை உடனே வெளியிலே நீங்கள் பரப்பிவிட முடியாது.
முறையாக செய்தி வரலன்னா அது வதந்தியாக பரவும்.
வதந்தியாக பரவுவதற்கு அதுக்கு ஒரு எல்லை உண்டு, அதற்கு மேல் அது போகாது. இப்போ இப்படியே போனாலும் கூட அதை எதிர்ப்பதற்கான சக்தி மக்களிடத்திலே இல்லை. ஏனென்று சொன்னால், அரசியல் தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் தலைமறைவாக சென்றார்கள். இதை எதிர்த்து குரல் கொடுப்பது என்பதற்கான ஒரு சாத்தியம் என்பது குறைவாக இருந்தது. அந்த சமயத்தில் எவ்வளவு பேர் தலைமறைவானார்கள் என்பதை பற்றி ஒரு தகவலை நாம் சொல்ல போனால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். பல பேர் தலைமறைவாகி போனார்கள். பலரை வட மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து தமிழகத்திலேயும், தமிழகத்தில் இருந்தவர்களை வேறு மாநிலத்திற்கும் கொண்டு சென்றெல்லாம் சிறையில் அடைத்தார்கள். ஏனென்று சொன்னால், இந்த தகவல்கள் வெளியே போகக்கூடாது என்பதற்காகத்தான். நீங்கள் தகவலை தெரிந்து கொள்வதே பெரிய பிரச்சனையாக இருந்தது என்பதுதான் மிக முக்கியமானது ஒன்று.
இது போன்ற தடுப்பு காவல்கள் வந்து நீதிமன்றத்தின் பரிசீலனைக்கும் அப்பாற்பட்டது என்றுதான் நெருக்கடி நிலை இருந்ததனால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கூட ஒரு நீதிமன்றத்தை அணுகி ஒரு தீர்வு காண முடியாது.
நிச்சயமா
அதுதான் அன்றைய நெருக்கடி நிலையின் ஒரு கோர முகமாக இருந்தது.
முடியாது.
காவல்துறையின் கெடுபிடிகள், அத்துமீறல்களுக்கும் அது வழிவகுத்தது.
ஆமாம், ஏனென்று சொன்னால் எப்பொழுதுமே உங்களுக்கு ஜனநாயகம் என்பது ஒரு பரந்துபட்ட மக்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கிற ஒரு இடம். இது ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்கள் என்று நாம் சொல்வோம். ஒன்று நிர்வாகம், இன்னொன்று சட்டம் இயற்றும் அமைப்புகள், மூன்றாவது நீதித்துறை, நான்காவது ஊடகம்.
நீதி ஊடகம்
இந்த நான்கிலே நமக்கு இயல்பாகவே தெரியும் சட்டம் இயற்றும் அமைப்பு என்கிற அதனை இந்த அவசர நிலை காலத்தில் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் முடக்கிவிட்டார். அதற்கு பிறகு நிர்வாகம் என்பதை சொல்லவே தேவையில்லை. ஆகவே இவர்கள் போடுகிற உத்தரவை அவர்கள் நிறைவேற்ற முடியுமே தவிர அதை அவர்கள் நிராகரிக்க முடியாது. அதனால் ரெண்டும் போய்விட்டது. பத்திரிகை துறையை நீங்கள் முடக்கிவிட்டால் பிறகு எதையுமே நீங்கள் செயல்படுத்த முடியாது.
முடியாது.
ஏனென்று சொன்னால், எப்பொழுதுமே நம்முடைய ஜனநாயகத்தில் சொல்லுவார்கள், உண்மையான எதிர்க்கட்சி என்பது ஊடகமும் நீதித்துறையும் தான். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகிற ஒரு இடம் வந்து பத்திரிகை துறை. ஒரு மனிதனுக்கு நியாயம் கிடைப்பதற்கான கடைசி புகலிடம் நீதிமன்றம். அப்ப இந்த இரண்டுக்குமே அங்க வாய்ப்பில்லாத போது மொத்தமுமே முடக்கப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது என்பதை நாம் கண்கூடாக கண்டோம். அதனால் இந்த பத்திரிகை சுதந்திரம் என்பது ஏதோ ஒரு தனி சுதந்திரம் அல்ல, அது அது ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன். அது அச்சிடுவது மட்டுமல்ல, பேசுவது, கூட்டம் கூடுவது, ஒருவரோடு ஒருவர் கருத்து பரிமாற்றம் செய்து கொள்வது, அனைத்தும் அச்சும் அதில் ஒன்று.
கருத்து கருத்து சுதந்திரம் என்பது அனைத்தும், அச்சும் அதில் ஒன்று, அவ்வளவுதான் ஒன்று.
அதனால்தான்
தனி மனிதனுக்கு மறுக்கப்பட்ட எந்த ஒரு சுதந்திரமும் பத்திரிகைக்கு கிடையாது.
கிடையாது. அது ஆமாம்.
அதுதான் சட்டம்.
அதனால் நமக்கு வந்து ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் தான். அப்போது கருத்து சொல்லுகிற சுதந்திரம் அது போயிட்ட பிறகு நீங்கள் எதையுமே நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீதிமன்றத்துக்கு செல்ல முடியாது என்றே அந்த விதியில் இருக்கிறது.
முடியாது இருக்கிறது.
இருந்தாலும் கூட ஏற்கனவே இருந்த ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லும் போது இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு வந்தது. அப்போது அந்த தீர்ப்பு வந்தபோது அவசர நிலை பிரகடனம் இருக்கிறது அல்லவா, இது சரியா இல்லையா, இது தேவையா, இதை செய்தது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று போன ஒரு வழக்கு. அந்த வழக்கில் தான் ஒரு நீதிபதி மிக தெளிவாக இது வந்து எதிரானது என்று தான் சொன்னார். அதாவது சுத்தமாக இந்த நாடு ஒரு பெரும் சேதம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அப்பொழுது பயன்படுத்தலாம் என்று சொன்னார்கள். ஆனால் இவர்கள் தங்களுக்கான ஒரு பாதிப்பை தேசத்தின் பாதிப்பாக மாற்றினார்கள். அதுதான் பெரிய ஒரு அவலமான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் அந்த அலகாபாத் நீதிமன்றம் சொன்ன கருத்து என்னவென்பதை நாம் அந்த எமர்ஜென்சி காலத்திற்கு முன்னாடி பத்திரிகையிலே வந்த செய்தியின்படி என்னவென்று சொன்னால், அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது, குறிப்பாக இந்திரா காந்தி அவர்கள் போட்டியிட்ட தொகுதியில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது, தவறாக பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை அந்த நீதிமன்றம் குறிப்பிட்டு அவர் ஆறு ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது என்றெல்லாம் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை சொன்னது.
பெற்றது. அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி போட்டியிட
அதற்கு அடுத்தபடியாக இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, கட்டாய கருத்தடை, இதெல்லாம் சாமானிய மக்களை பாதித்த விஷயம். ஏனென்று சொன்னால் அன்றைக்கு கருத்தடை பற்றிய மாறுபட்ட கருத்தாக இருந்தது. வேண்டுமா வேண்டாமா, அது உடல்நிலையை பாதிக்குமா, மனநிலையை பாதிக்குமா, ஒரு பணிக்கு செல்ல முடியுமா, இப்படியான பல கேள்விகளை எழுப்பிய ஒரு காலம் அது. அந்த காலத்தில் நீங்கள் இந்த கட்டாய கருத்தடை என்று வருகிற போது ஒன்று, மற்றொன்று பல்வேறு இயக்கங்கள் மீது அவர்கள் எடுத்த நடவடிக்கை. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் ஜனநாயகத்தின் குரல் ஓங்கி ஒலிக்கிறது என்பதையெல்லாம் சகித்துக் கொள்ள முடியாதவர்கள் தான் இந்த தனக்கு ஏற்பட்ட நெருக்கடியை நாட்டுக்கு ஏற்பட்ட நெருக்கடியாக மாற்றி அவர்கள் அந்த அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்தார். இதில் ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக நான் பார்ப்பது என்னவென்று சொன்னால், எந்த ஒரு முடிவையும் ஒரு அமைச்சரவை தான் எடுக்க வேண்டும். ஆனால் அமைச்சரவை எடுக்கவில்லை என்பது மிக மிக முக்கியமான ஒரு ஒன்று. இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு நெருக்கடி நிலையை அறிவிக்கிற போது ஒரு அமைச்சரவை முடிவாக கூட அது வரவில்லை என்பதுதான் ஜனநாயகத்தில் மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி.
அதை குடியரசுத் தலைவருமே சீர்தூக்கி பார்க்காமல் அதை ஒப்புதல் அளித்திருக்கிறார்.
அங்கே வந்து என்ன நிற்கிறது என்று சொன்னால், ஐம்பது ஆண்டுகள் கழித்து நாம் பார்க்கிற பார்வை வேறு, அது சுதந்திரம் அடைந்து சில ஆண்டுகள் என்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு மசோதாவோ அல்லது ஒரு தீர்மானமோ வந்தால் அதை பரிசீலித்து திருப்பி அனுப்புகிற உரிமைன்றது இருக்குல்ல, இருக்கு.
ஆண்டுகளுக்கு. அதாவது தொங்கு அரசியல் அரசு இருக்கும் பட்சத்தில் அந்த அமைச்சரவை கொடுக்கும் பரிந்துரையை ஏற்க வேண்டாம் என்று குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதை நம்முடைய ஜெயில் சிங் அவர்கள் ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்தில் நடத்தி காட்டு. அப்படிப்பட்ட ஒரு நடைமுறைக்குள் அவர்கள் அன்று இல்லை, செல்லவில்லை.
இந்திரா காந்தி அவர்களுடைய அந்த ஒரு ஆதிக்க நிலையும் ஒரு காரணமாக இருக்கு.
அன்றைக்கு வந்து ஒற்றை அரசு தானே, காங்கிரஸ் தான் பிரதமர், காங்கிரஸை சார்ந்தவர் தான் குடியரசுத் தலைவர், இப்படித்தான் இருக்க முடியும்.
பிரதமர், மற்ற கட்சிகள் அனைத்துமே உதிரி கட்சிகளாக, மிகவும் சாதாரண கட்சி, பிராந்திய கட்சிகளாக இருந்தது.
சின்ன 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 கட்சிகளாக இருந்து எதிர்க்கட்சி என்கிற ஒரு இதுவே ஏற்பாடு இல்லை.
ஏற்படு அவசர நிலை பிரகடனம் செய்த போது ஒரே நாள் இரவுக்குள் முப்பத்தி ஐயாயிரம் தலைவர்களை நாடெங்கும் கைது செய்திருக்கிறார்கள், எந்த அறிவிப்புமின்றி. அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் அந்த பகுதியிலே அவர் ஒரு பிரபலமான அரசியல்வாதியாக இருந்திருக்கிறார், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எல் கே அத்வானி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நமது இன்றைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கூட அன்றைக்கு ஒரு பிரச்சாரக்காக இருந்த காலகட்டத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் உண்மையிலேயே வியப்பாக இருந்தது. அவருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்,
அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு ஒரு திட்டம் வகுத்து வைத்துக் கொண்டிருந்ததால் எல்லாம் நெட்வொர்க் என்று சொல்லுவோம் அல்லவா, மிக தெளிவாக வந்துவிட்டது.
ஆ
அந்த வலையமைப்பை தெளிவாக வைத்திருந்ததால் இவர்கள் அனைவருமே கைது செய்யப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் ஜெயபிரகாஷ் நாராயண் உட்பட.
சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அதான் சொல்றேன், இது காரணம் வந்து என்னன்னு சொன்னா இப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு அவர்களிடம் இல்லை. ஆகவே அவர்கள் மிக தெளிவாக அந்த இதை கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். காங்கிரஸ் தவிர எல்லா கட்சிக்காரர்களும் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல பேர் தலைமறைவாகி போனார்கள், சில பேர் வந்து கைதானார்கள், அதுவும் நடந்தது.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை வந்து விட்டு வைத்தார் என்றும் சொல்வார்கள்.
அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர்தான் இந்திரா காந்தியை வந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியினுடைய அந்த மரணத்திற்கு பிறகு ஒரு கிங் மேக்கர் என்கிற முறையில் காமராஜர் அவர்கள்தான் இவர்களை முன்மொழிந்ததே. அதனால் அவரை வந்து ஒரு மதிப்புமிகு தலைவர் முறையில் அவர்கள் விட்டு வைத்திருக்கலாம். ஆனாலும் கூட அவர் மிகவும் மனம் நொந்து அந்த வாழ்க்கையை கழித்தார்.
இந்த நிகழ்ச்சியின் இரண்டாவது பகுதியை வரும் முப்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று இதே நிகழ்ச்சியில் நேயர்கள் கேட்கலாம்.